திட்டக்குடி அருகே கழுதூர் கிராமத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள கால்நடை மருத்துவமனையை தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வெ.கணேசன் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே கழுதூர் கிராமத்தில் பெரியார் நினைவு சமத்துவபுரம் உள்ளது. அங்கு தமிழ்நாடு அரசு கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் புதிய கால்நடை மருத்துவமனை கட்டப்பட்டது. அதனை தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வெ.கணேசன் அவர்கள் திறந்து வைத்தார். இதனால் கழுதூர், தொண்டங்குறிச்சி, அரியநாச்சி, சிறுவம்பூர், புல்லூர், பாசார் உள்ளிட்ட கிராம மக்கள் தங்களுடைய கால்நடைகளுக்கு பெரிதும் பயன்படுத்துவதால் மகிழ்ச்சி அடைந்தனர். பின்னர் தொழிலாளர் நலன் மற்றும் மேம்பாட்டு திறன் துறை அமைச்சர் சி.வெ.கணேசன் இடம் சமத்துவபுரம் பகுதியில் வசிக்கும் அப்பகுதி மக்கள் தங்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். பின்னர் மக்களிடம் பதினைந்து நாட்களில் உடனடியாக பட்டா வழங்கப்படும் என்று உறுதியளித்தார்.